Ariyana Glory ஒரு இந்திய தொலைக்காட்சி தொகுப்பாளர் ஆவார். இவர் தெலுங்கு துறையில் முக்கியமாக பணியாற்றியுள்ளார். ஜெமினி காமெடி மற்றும் மன ஸ்டார்ஸ், ஈடிவி அபிருச்சி மற்றும் ஐட்ரீம் போன்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை அரியானா தொகுத்து வழங்கினார். ராம்கோபால் வர்மாவுடனான அவரது பேட்டி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அரியானா குளோரி தெலுங்கில் மிகவும் சர்ச்சைக்குரிய ரியாலிட்டி ஷோ பிக் பாஸ் நான்கு இல் மற்ற போட்டியாளர்களுடன் பங்கேற்கிறார். அரியானா குளோரி ஜனவரி இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று இல் இந்தியாவின் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஹைதராபாத்தில் பிறந்தார். அவர் ஒரு நடிகை, சண்முகா ஆ ஒக்கடி அடக்கு மற்றும் அனுபவிஞ்சு ராஜா ஆகியவற்றால் அறியப்பட்டவர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.